ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்றாம் பிறை தரிசனம் அன்று இந்த ஒரு பொருளை கையில் வைத்து நீங்கள் என்ன கேட்டாலும் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நடக்கும். ஆமாங்க, அது என்ன பொருள், எப்படி இதை அந்த பொருளை வச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால திருவோண விரதம் அன்று வருகிறது. மிக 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 முக்கியமான அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது, ரொம்ப பவர்ஃபுல்லானது, கை மேலே பலன் தரக்கூடியது. நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் செய்வோம் நாளைய தினத்தில். அப்படி செய்யும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்கள் கையில் வைத்து நீங்க என்ன கேட்டாலும் கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொருளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பொருள், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம பார்ப்போம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லோருமே செய்யலாம். இதற்கு வந்து இவங்க தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆண் பெண் இருவருமே செய்யலாம். செய் இதை எப்படி செய்யணும், இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கசகசா. இந்த கசகசா வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இதை எப்படி செய்யணும்னு நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஒரு அன்ருள் பேப்பர், ஏ ஃபோர் ஷீட் பேப்பராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எந்த அளவு கிடைக்குமோ அதை மாதிரி நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. எழுதுறதற்கு ஒரு பேனா. அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று க்ரீன் கலர், இல்லைன்னா ப்ளூ கலர். பணத்தை வசிகப்படுத்துவதற்கு நீங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எழுதுவதாக இருந்தால் க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ளூ கலரே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் ஆசைகள் கோரிக்கைகள், தேவைகள் என்னவோ அதை வந்து ஒரு மூணு பாயிண்டாக போட்டு நீங்கள் ஒன் டூ த்ரீ போட்டு கூட நீங்கள் எழுதிக்கலாம். வெறும் மூணே மூணு விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் எழுதணும். கசகசன்னு ஒரு நாலஞ்சு இதெல்லாம் நீங்க எழுதக்கூடாது. ஒரு மூணே மூணு விஷயங்கள். எனக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், திருமணம் நடக்கணும், கடன் தீர வேண்டும், எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து எனக்கு வேணும், இந்த இவ்வளோ பணம் எனக்கு தேவை அப்படின்றத ஒரு மூணு பாயிண்டா மட்டும் நீங்க எழுதி கொள்ளணும். இப்போ உங்களுக்கு குறிப்பாக ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம். ஒரு கார் வேணும்னா அது என்ன கலரு, என்ன வகையான கார் மாடல் அப்படின்ற பேரை வச்சு கூட நீங்க டீட்டெயிலாக எழுதிக்கலாம். ஆனா வெறும் மூணே மூணு ஆசைகள் மட்டும்தான். அதே மாதிரி தான் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் இந்த ரேட்ல எனக்கு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு மூணே மூணே மூணு கோரிக்கை மட்டும்தாங்க, வேற நிறைய எல்லாம் நீங்க எழுத வேண்டாம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கலாம். நீங்க இந்த மூணு கோரிக்கை எழுதிட்டு அந்த பேப்பர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப டிஸ்பிளேல கூட தெரியுது பாத்தீங்களா, கசகசா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அதே கசகசா தாங்க. அதை எடுத்து ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தா கூட உங்களுக்கு போதும். அந்த ஒரு ஸ்பூன் அந்த பேப்பர்ல வச்சுட்டு அதை நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கசகசா வந்து கீழே சிந்தாதவாறு நீங்க மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்க வந்து வீட்டிற்கு வெளியில வந்து மூன்றாம் பிறை தரிசனம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, த மூணாம் பிறை தரிசனம் நம்மளுக்கு நிலா தெரியுதுன்னா வலது கையில வச்சுட்டு நீங்க வந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம அப்படின்னு நம்ம சிவபெருமானை நன்றாக மனதுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நம்ம எழுதியிருக்கோம் இல்லைங்களா, இந்த மூன்று விஷயங்கள் எங்களுக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு மனதார சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப எங்களுக்கு வந்து மழை மேகமாக இருக்கிறது, மூணாம் பிறை வந்து தெரியல அப்படிங்கிறவங்க அந்த டைம்ல நம்மளுக்கு தெரியும். ஆனா நம்ம கண்ணுக்கு தான் அது தெரியாது, கிளவுட்ஸ் எல்லாம் வந்து மறைச்சிருக்கும். அதனால நீங்க ஒரு ஆறு முப்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யுங்க. அப்ப நீங்க கிழக்கு பக்கமாகவே வந்து நீங்க வானத்தை நோக்கி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லிட்டு மூன்று முறை, அதற்கப்புறம் உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் என்னவோ அது நடக்கணும்னு மனதார சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தலகாணிக்கு தலகாணி உரை இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ள போட்டுட்டு நீங்க வழக்கம் போல உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். அதுலேயே நீங்க தூங்கி கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு தடவை செஞ்சாலே போதும். இப்ப நீங்க மூணு கோரிக்கைகள் எழுதியிருக்கிறீங்க இல்லைங்களா, இந்த மூணும் நடந்த பிறகு அந்த கசகசா பேப்பரை வந்து நீங்க குப்பை கூடையிலேயே சேர்த்து விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அதற்கப்புறம் இதே மாதிரி ஒரு மூன்றாம் பிறை அன்று நீங்கள் இதே மாதிரி வேற ஒரு மூன்று விஷயங்களை எழுதி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த எளிய பரிகாரத்தை நாளைய தினம் மூன்றாம் பிறை அன்று நாம் செய்யும்போது நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதை வந்து பல பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா சொல்லியிருக்காங்க என்கிட்ட. இந்த கசகசா வச்சு நம்ம பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கசகசன்னு பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள். அதனால இந்த கசகசா வந்து சமையலுக்கு மட்டும் இல்லை, பரிகாரத்திற்கும் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த கசகசா வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ஒயிட் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய மூணு ஆசைகளை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் கசகசா வச்சு மடிச்சுக்கோங்க கீழே விழாதபடி. அதற்கப்புறம் வெளியில போய் நின்று மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சுட்டு சிவபெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு கொண்டு வந்து உங்களுடைய தலகாணி உரையில வச்சுட்டு நீங்க தூங்கிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலகாணி உரையை ஸ்பெஷலாக என்ன சொல்றேன்னா, ஒரு பிளாக் ஷேடு இல்லாமல் ஒரு தலகாணி உரையாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளாக் இல்லாதவாறு பார்த்துக்கோங்க. பிளாக் கலர் வந்து அதில் வந்து ஒரு டிசைன் கூட நம்ம வந்திருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்து ஒரு தலகாணி உரையை தேர்வு செய்து அதுக்குள்ளே போட்டு நீங்கள் அன்றாடம் எப்பவும் போல் உங்களுடைய வேலைகளை கவனிக்கலாம். இது ஒரு வாரத்தில் நடக்கலாம், ஒரு மாதத்தில் நடக்கலாம், ரெண்டு மாசத்துல நடக்கலாம். இது அவங்க அவங்க தேவைகளும் கோரிக்கைகளை பொறுத்தும் அவங்க அவங்க கர்ம வினைகளை பொறுத்தும் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். லேட்டாகவே கொஞ்சம் நடந்தாலும் சரி, ஒரு மாதம் எடுத்து நடந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுற ப்ராசஸ் எல்லாம் ஒரு மாசத்துல உங்களால் கட்ட முடியும். ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு செங்கலை நீங்கள் எடுத்து வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு எளிய பரிகாரம். அதனால் இதை நீங்கள் மறக்காமல் நாளைய தினம் மூன்றாம் பிறை அன்று செய்யுங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருளையும் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.